ஹலோ,
Hello
சொல்லுங்க.
madam, good evening madam.
Good evening.
Ma'am, நீங்கள் யாருக்கு மேம் சப்போர்ட் பண்ணுறீங்க?
அதெல்லாம் சொல்ல அடுத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடாது இல்லை.
இல்லை மேம், அப்படி இல்லை மேம். நம்மளுக்கு ஏன்னா நான் ஏடிஎம்கேவோட அடிப்பட்ட உரிமையை தொண்டன் மேம்.
ம் ம் ம்
எனக்கு தெரியணும், ஏன்னா உங்கள் தொகுதிக்கு நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், அதனால தான் கேட்குறேன். நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க
எனக்கு வளர்மதிக்குன்னு ஓட்டு போடல, என்ன சிம்பிளுக்கு ஓட்டு போட்டீங்கன்னு சொல்லுங்க.
மேம்? வளர்மதி நீங்கள் தான் மேம் ஏடிஎம்கே.
ஏம்மா, ரெட்டலை சிம்பிளுக்கு தானம்மா ஓட்டு போட்டேன்.
ஆமாம் மேம்.
ஆமாம்ப்பா, ரெட்டலை சிம்பிள். இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
இல்லை மேம், நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க நான் தெரிஞ்சிருக்கணும் மேம். ஏன்னா உங்களை நம்பி தான் இல்லை மேம்.
அதை நான் சொல்ல மாட்டேன். அதை சொல்.
இல்லை மேம்,
அதை எப்படிம்மா சொல்லுவாங்க உங்கள்கிட்ட? நீங்கள் ஓட்டு ஓட்டதை யார்கிட்டயாவது சொல்லுவீங்களா உங்கள் தொகுதியில்?
நான் உங்ககிட்ட சொல்கிறேன், உங்களுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன்.
ஓட்டு அதுக்கு என்ன இப்போ ஏதாவது வேணுமா?
இல்லை மேம், நீங்கள் யார்?
தண்ணி பிரச்சனை ஏதாவது பிரச்சனைன்னா சொல்லுங்க, பண்ணித்தரேன் தொகுதியில்.
இல்லை மேம், நீங்கள் வந்து அம்மா வந்து நான் வந்து அம்மா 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 எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம்.
ஓட்டு போட்டிங்களா? இருமா, எதுக்காகம்மா ஓட்டு? இருமா, எதுக்காகம்மா ஓட்டு போட்டீங்க? நான் சொல்கிறத கேளுப்பா, நான் எதுக்காக நீங்கள் ஓட்டு போட்டீங்க?
அம்மாக்காக தான் உங்களுக்கு நான் ஓட்டு போட்டேன் மேம். தயவு செஞ்சு நல்ல முடிவு எடுங்க மேம். ஓட்டு போட்டு எங்களுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க மேம். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்கள் காலில் வந்து.
இருமா இருமா, நீங்கள் என்ன ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடணும்னு சொல்லி எனக்கு ஓட்டு போட்டீங்களா?
சரிங்க மேம். இல்லை மேம், அப்படி இல்லை.
ஆ, அப்புறம் என்ன
இப்போ உங்களுக்கு அதாவது யாருக்குமே வந்து சின்னம்மாவை பிடிக்கல மேம்.
சொல்கிற கேளுப்பா, ஒரு நிமிஷம் சொல்கிற கேளுங்க, ஒரு நிமிஷம் சொல்கிற நான் சொல்கிற கேளுமா.
சரி மேம். சரி மேம், சொல்லுங்க மேம்.
ரெட்டலை சிம்பிள் தான் எங்களுக்கு, கட்சி தான் எங்களுக்கு, புரிஞ்சுதுங்களா?
சரி மேம், அதுக்காக கட்சியை வந்து யார்கிட்ட வேணாலும் கொடுத்துட முடியுமா மேம்?
அம்மாவோட கட்சி. ஆ,
கட்சி யார்கிட்ட வேணாலும் கொடுத்துட முடியுமா மேம்?
இத்தனை நாள் ஓபிஎஸ் எங்க இருந்தாரு?
சரி மேம்.
அங்கதானே இருந்தாரு.
ஆமாம் மேம்.
ஆ, இப்ப என்ன திடீர்னு அறிவு வந்திருக்கு அவருக்கு?
ஒரு முதல்வருக்கான மரியாதையே இல்லை மேம்.
இருமா, இத்தனை நாள் எங்க இருந்தாரு?
ஓபிஎஸ் ஐயா மிரட்டி இருக்காங்க மேம்.
இத்தனை நாள் மரியாதை கொடுத்தாங்களாமா ஓபிஎஸ்க்கு?
அப்போ இத்தனை நாள் மரியாதை குடிக்கலையே ஓபிஎஸ் சாருக்கு
சொல்ற கேளுங்க, அவர் சிஎம் புடுங்கணுன்னே ஓடி போட்டாரு, அவ்வளவுதான், புரிஞ்சுதுங்களா?
மேம். எனக்கு ரொம்ப கஷ்டம்.
அவருக்கு இத்தனை நாள் மரியாதை கொடுத்தாங்க, மரியாதை எதிர்பார்த்திருந்தார். ஆ, கட்சி.